அன்பு தங்க முருகன் உன்னை தேடி நான் வந்து இருக்கின்றேன் இன்றும் நீ என்னை தவறிவிட்டால் எப்போதும் என்னை காண முடியாத பிள்ளையே உன்னை என் கண் பார்வைக்கு எதிரே வைத்து நான் கவனித்துக் கொண்டு வருகின்றேன் உன் செய்திகள் அனைத்துமே நான் இல்லையே ஆனால் சில சூழ்நிலைகள் இயல்பு நிலையில் இருந்து உன்னை மாற்றி தோற்றம் அளிக்க செய்கின்றது உன் இயல்பை புரிந்தும் சிலர் உன் சூழ்நிலைகள் உன்னை இந்த அளவுக்கு நிதானம் இல்லாமல் பேச வைக்கிறது என்று புரிந்து கொள்ள மாட்டார்கள் உன்னுடைய வெளி பேச்சுகளால் தான் உன்னை எடை போடுவார்கள்

அப்படி கொடுத்தாலும் அதை நம்ப மறுக்கும் மனிதர்கள் தான் இங்கு அதிகம் உன் உண்மையான குண நலன்களை அப்படியே உன் செயலில் பிரதிபலித்து காட்டி பார் உன் மனதில் உணரும் விஷயங்கள் நேர்மையாய் சொல்லி பார் உன்னை சுற்றி இருப்பவர்கள் எண்ணிக்கை குறையும் ஆனால் உன் மனதில் இருக்கும் உன்னுடைய முருகன் அப்பாவுக்கு படிக்க உன் இயல்பு என்ன என்பதை புரிந்து கொள்ள முடியும் உன் உணர்வுகளை என்னால் உணர முடியும் ஏனென்றால் உன்னுடைய மனதில் உன்னில் உச்சம் தலையில் இருந்து உள்ளங்கால் வரை இருப்பது நானே பிள்ளையே உன்னுடைய இதய துடிப்பானது என் இதயத்தின் துடிப்பு ஆதலால் என் அன்பான உலகமும் உயிரும் நீயே என் குழந்தையை உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை உன்னை விலகி போகும்படி

கிடைக்கும் நீ எதிர்பார்த்த காரியம் நிறைவேறும் ஓம் முருகா